ஹலோ எவ்ரிஒன், நம்ம வீட்டு குழாயில் ஏன் உப்பு படியுது, அதை எப்படி சேஃபாக நீக்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாமா? பைப்ஸில் சால்ட் படிஞ்சு இருந்துச்சுன்னா தண்ணி ஸ்லோவாக வரும், டைம் வேஸ்ட் ஆகும் நமக்கு, பிளம்பரும் டக்குன்னு வர மாட்டார். என்ன தான் சொல்யூஷன் இதுக்கு? ஜென்ரலாக ஹாட் வாட்டர் இருந்தாலும் கால்சியம் மெக்னீஷியம் மாதிரி மினரல்ஸ் ஜாஸ்தியானாலும் பைப்போட இன்னர் ஏரியாவில் போய் ஒட்டிக்கிட்டு படிகங்களாக மாறிடும். இதை தான் நம்ம உப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வீட்டில் இருக்கிற பைப்ஸில் சால்ட் படிஞ்சது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹீட்டரில் வெது வெதுப்பான வாட்டர் எடுத்து அந்த பைப் ஏரியாவில் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஓட விடணும். இப்படி பண்ணால் சின்ன சின்ன படிமங்கள் கரையும். பைப் ஓப்பன் பண்ணி white vinegar and hot water one is to one ratio எடுத்து நல்லா பரவி விட்டு ஊற்றணும். டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா தண்ணி ஃபாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி ஓட விடணும். இப்படி பண்ணால் படிஞ்ச உப்பு கரைஞ்சி வரதை பார்க்கலாம். சப்போஸ் அடப்பு மைல்டாக இருந்தது அப்படின்னா பைப்பில் பேக்கிங் சோடா போட்டு அப்புறம் ஒரு கப் வினிகர் ஊற்றணும். தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஹாட் வாட்டரில் ஃப்ளஷ் பண்ணால் போதும். இதுக்கு பேர் ஃபோமிங் மெத்தட். நிறைய உப்பு படிஞ்சிருந்தது அப்படின்னா பைப் ஸ்னேக் இல்லை ஃப்ளெக்சிபிள் கிளீனிங் ஸ்ப்ரிங் வச்சு க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு எங்கள் கல்கி ஆன்லைனை ஃபாலோ பண்ணுங்கள்.